Jayam Ravi அவர்களோட karathey babu திரைப்படத்தை பற்றி ரொம்ப முக்கியமான அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ karathey babu திரைப்படம் எப்போ வெளியாக போகிறது அப்படிங்கிற அப்டேட்டும் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ jayam ravi அவர்கள் வித்தியாசமான கதையை தேர்ந்தெடுத்து நடிப்பதில் வல்லவர். ஸோ jayam ravi அவர்களோட அடுத்த திரைப்படம் வந்து karathey babu. இந்த திரைப்படம் வந்து தமிழகத்தில் இருக்க முக்கிய மினிஸ்டரோட வாழ்க்கை வரலாறு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த பேரை கேட்ட உடனே ஒரு மினிஸ்டரோட நேம் வந்து உங்கள் ஞாபகத்துக்கு வந்து வரும். இப்போ இந்த திரைப்படம் எப்போ வெளியாக போகிறது அப்படிங்கிற அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. அதாவது இந்த திரைப்படத்துக்கான கம்ப்ளீட்டான ஷூட் வந்து கரெக்டாக நேற்று வந்து முடிச்சிருக்காங்க. போஸ்ட் ப்ரொடக்ஷன் வந்து ஒரு பக்கம் வந்து ஸ்பீடாக போய்கொண்டு இருக்கு. வெற்றிமாறன் அவர்கள் எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி தான் இங்கே செஞ்சுட்டு இருக்காங்க. அதாவது வந்து ஒரு ஷெடியூல் முடிய முடிய அதுக்கு அடுத்தடுத்து வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒரு பக்கம் போய்கொண்டே இருந்தது. அதே மாதிரி தான் படத்தை வந்து இப்போ கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ படத்தை எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்க பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இல்லை மே மாதம் ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது எலெக்ஷன் முடிச்சிட்டு அப்புறம் வந்து படத்தை ரிலீஸ் பண்ணலாமா இல்லை எலெக்ஷனுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணலாமா அப்படிங்கிற கேள்வி வந்து இருக்குது. ஏன்னா வந்து இந்த திரைப்படம் வந்து ஒரு முக்கிய அரசியல் தலைவரோட வாழ்க்கை வரலாறு, இன்டைரக்டாக வந்து அந்த தலைவரை பற்றி பேசுகிற திரைப்படம். ஸோ அதனால் வந்து இந்த திரைப்படம் வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் ரிலீஸ் ஆகுமா இல்லை எலெக்ஷனுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கிற விஷயம் கேள்விக்குறியாகவே வந்து இருக்குது. ஸோ இது எப்படி வந்து அந்த அரசியல் கட்சி வந்து ஹேண்டில் பண்ண போகிறது, படக்குழு வந்து ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை வெயிட் பண்ணி தான் பாருங்க. இப்போ வரைக்குமே இந்த திரைப்படத்தை வந்து ஏப்ரல் கோடை விடுமுறைக்கு ஏப்ரல் மாதம் ஏப்ரல் 14ஆம் தேதி ரிலீஸ் பண்ண வந்து படக்குழு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் இன்னொரு சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் தனி ஒருவன் திரைப்படம் எப்படி வந்து உலகளவில் jayam ravi அவர்களுக்கு ஒரு நேம் வந்து கிரியேட் பண்ணதோ, ஸோ jayam ravi அவர்கள் ஒரு பயங்கரமான அந்தஸ்துக்கு வந்து கொண்டு போய் விட்டதோ, அதே மாதிரி வந்து இந்த திரைப்படம் jayam ravi வேற ஒரு அந்தஸ்துல வந்து கொண்டு போய் விடும் அப்படிங்கிற விஷயத்த படக்குழு வந்து அவ்வளோ தெளிவாக வந்து நம்பிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு தான் படத்தோட ட்ரைலரும் வந்து இருக்குது. ஸோ படத்தோட ட்ரைலரை பார்த்த உடனே இப்போ தமிழக மக்களும் இந்த திரைப்படத்தின் மீது எதிர்பார்ப்பு பல மடங்கு வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன, யார் யாரெல்லாம் karathey babu திரைப்படத்தை எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்தை கமெண்ட்ல லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி எல்லா விஷயம் தெரிஞ்சுக்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.